சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. நம்ம மனசை நம்ம பார்த்துக்கணும், நம்ம மனசாட்சிப்படி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட இது. அப்போ பொறுத்தியாரெல்லாம் அதான்னு சொன்னால் அப்படியே அதெல்லாம் அலட்சியம் பண்ணணுமா அப்படின்னா அப்படி இல்லை. சொல்கிறது எல்லாத்தையுமே அப்படியே கேட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. சொல்கிறத எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கிறதும் அவசியம் இல்லை. எதை கேட்டுக்கணுமோ அதை கேட்டுக்கணும். அதுக்கு நம்ம மனசு தான் வச்சு தான் அதுக்கு சரியான தீர்ப்பை கொடுக்கக்கூடியது. அதனால் சொல்கிறவங்க எல்லாம் கேட்டாலும் நம்மளுக்கு இடைஞ்சல் தான். நல்லது சொல்கிறவங்கள கேட்காம விட்டாலும் நம்மளுக்கு இடைஞ்சல் தான். அப்போ எதை கேட்கணுங்கிறது நம்ம மனசு தான் அதை முடிவு பண்ணணும். அதுவும் மனசாட்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். மனசாட்சி மனசாட்சின்னு பேசுவோம் இல்லையா எல்லாத்துக்கும். அந்த மனசாட்சி வேறு, இறைவன் வேறு இல்லை. அவர் எல்லா உள்ளத்துலேயும் அமர்ந்திருக்கிறதுனால அதை அவரை எடுத்துக்கலாம். திருடனு கூட திருடுறது தப்புன்னு சொல்லிட்டு அந்த மனசாட்சி சொல்லும். இருந்தால் அதையும் மீறி அவன் செய்வான். அதேமாரி அந்த மனசாட்சி ஒவ்வொருத்தருக்கும் உண்டு, அதை கவனிக்கணும். அதை தூக்கி பார்த்து நம்ம முடிவு எடுக்கணும். இப்படி தான் ஒரு சலவை தொழிலாளி இருந்தார். அவருக்கு ஒரு கழுதை இருந்தது. ஒரு பையன் 12-13 வயசு பையனாக இருந்தான். ஒரு ஓய்வு நாள் அன்றைக்கி அப்படியே கழுதையை மேய்க்க விட்டுட்டு வீட்டுக்கு திரும்பி இருந்தார். பையனும் கழுதையோடு சேர்ந்து நடந்து வந்துருந்தார். அப்போ ஒருத்தர் பார்த்தாரு, என்னய்யா சின்ன பையனாக இருக்கான், நம்ம உட்கார வச்சு கழுதையில் அழைச்சிட்டு வர வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டான். ஒருத்தர் சொல்லிட்டு போனான். சரி, அதை கேட்டு மேலே உட்கார வச்சார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே இன்னொருத்தன் வந்தான். ஏன்பா அவன் சின்ன பையன் தானே, அவன் நடந்து வருவானே, உனக்கு வயசாகிடுச்சு இல்லையா, நீ ஏறி உட்காந்து வரலாம் இல்லையா அப்படின்னா. உடனே பையனை இறக்கி விட்டு இவர் ஏறி உட்காந்தார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே இன்னொருத்தர் வந்தார். அவர் சொன்னார், ஏன்பா அந்த பையனை நீ வளர்க்குற கழுதை தானே, நல்லா கொழு கொழுன்னு இருக்கு இல்லையா, உன் பையனையும் சேர்த்து உட்கார வச்சு அழைச்சிட்டு போகலாமே, அவன் ஏன் நடந்து வச்சுட்டு போகிறான்னு. சரிண்ணா அவனை வச்சுக்கிட்டுன்னு போனார். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோன்னு ஒருத்தன் வந்தான்.
ஐயா உனக்கு ஏதாவது ஒரு ஜீவகாருண்யம் இருக்கா ஐயா? ரெண்டு பேரும் எழுந்து உட்காந்துக்கின்னு அந்த கழுதையை ஓட்ட சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஏதானு இருக்கா? நீங்கள் அந்த கழுதையை சுமந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. சரி, அதையும் கேட்டுட்டு இறங்கிவிட்டு ஒரு கம்பை வச்சு கட்டி கழுதையை ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனாங்க. அங்கே இன்னொருத்தன் வந்தான். அவன் பார்த்து சிரித்தான். என்னப்பா கழுதையை போய் யாரானு தூக்கிட்டு போவாங்களா ஐயா? உங்களை தான் கழுதை தூக்கிட்டு போவோம், இதேமாரி பண்ணுறீங்களே, உனக்கு மூளை இருக்கா அப்படின்னா. சரின்னு மறுபடியும் மொதல் ஆரம்ப இதுக்கே வந்துட்டாங்க. கழுதையை வச்சுக்கிட்டு 3 பேரும் நடந்து வந்தாங்க. இது கதை. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நம்ம தான் அதை யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம கழுதை நம்ம கொஞ்சம் தூரம் பையன் அவங்க கஷ்டப்படுறான்னா அவனை உட்கார வச்சு அழைச்சிட்டு போகலாம். கொஞ்சம் தூரம் நம்மளுக்கு ரெஸ்ட் வேணுமா, நம்மளும் உட்காந்து போகலாம். கொஞ்சம் கழுதைக்கு ரெஸ்ட் கொடுக்கணுமா, கழுதையை இது பண்ணிட்டு போகலாம். இது நம்மக்கிட்ட இருக்க முடிவு. இது ஊரா இதெல்லாம் கேட்டுட்டு பண்ணால் ஏதான இப்போ இதில் அர்த்தம் இருக்கா? இது ஒரு இதுக்கு தான். அதேமாதிரி தான் நம்ம நல்ல காரியம் பண்ணும்பொழுதோ இது பண்ணும்பொழுதோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குது, மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நம்ம அதில் சீர்தூக்கி பார்த்து நம்ம அதில் எதுவோ அதை பண்ணணும். எல்லாரையும் அவாய்ட் பண்ணவும் கூடாது. எல்லாத்தையும் சொல்கிறதையும் கேட்டுருந்தாக்க நம்ம காரியம் முழுமையடையாது. அதை எல்லோரும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது இந்த கதை மூலிமா ஒரு கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வேறு என்ன இதில்? அதான் உலகத்தில் வாழறதுக்கு இது இறைவன் இறைவன் அதை இறைவனை பற்றி நினச்சிட்டு இருக்கணும், கடவுளை நினச்சிட்டு இருக்கணும், ஜபம் பண்ணணும், தியானம் பண்ணணும். அதுவும் அதெல்லாம் ஒரு இந்த இருந்தாலும் இந்த உலகத்தில் எப்படி வாழணுங்கிறதையும் இருக்குது இல்லையா? இந்த உலகத்தில் பீஸ்ஃபுல்லாக வாழணும்னா சில காரியங்கள்லாம் கடைப்பிடிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு சில இதெல்லாம் இதுமாரிலாம் உதாரணம்லாம் சொல்லி சொன்னால் தான் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தால் கூட சில சமயம் இதுமாரிலாம் இது கேட்குறது வந்து நம்மளுக்கு பயன்படும். ஸோ இதை நல்லபடியாக நல்ல என்ன எதுக்கு சொன்னோமோ அதுக்கு மாதிரி அந்த இதை இந்த கருத்தை எடுத்துக்கிட்டு எல்லோரும் அந்த மனசாட்சி அப்படிங்கிற சொல்படி எதுவோ அதை கேட்டால் நடந்தாக்க நமக்கு நல்லது. அதை நாம் செய்ய முயற்சிப்போம். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.